அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடத்திட்டத்தின்படி ஐந்தாவது இயல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்கள். மதினா நகரம் ஒரு மாளிகை நகரம் என்ற கூற்றை உறுதிப்படுத்துக. அடுத்து ஆனந்தரங்கரின் வர்ணனை திறனுக்கு எடுத்துக்காட்டுகள் தருக. செந்துறை பாடான் பாட்டு துறை விளக்கம் தருக. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நெருங்கின இறங்கி. பொதுவாக இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதிகள், இது எல்லாவற்றையுமே நம்ம பார்த்துக்கொள்ளணும். எல்லாமே புரிந்து எழுதக்கூடியது தான், எளிமையானது தான். அதனால் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். ஆனந்தரங்கர் ஒரு வரலாற்று ஆசிரியர், பாடப்பகுதி வழி எடுத்துக்காட்டுக. அடுத்து சேரநாடு செல்வ வளமுடையது என்னும் கூற்றிற்கான காரணங்களை எழுதுக. ஆக்கப்பெயர் விகுதிகள் தற்கால வாழ்வியலில் மிகுந்து காணப்படுவதற்கான காரணங்களை எழுதுக. அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மதினா நகரம் ஒரு வளமான நகரம் என்னும் கூற்றை உமறு புலவர் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து நர்த்தகி நடராஜ் அவர்களுடைய நேர்காணல் மூலம் அறிந்து கொண்ட கருத்துக்களை தொகுத்து கட்டுரையாக்குக. சரி, அடுத்த பதிவில் நாம் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கு படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் பார்க்கலாம். நன்றி.